நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து அப்படியே சும்மா கிராண்டா வேற லெவலில் ஒரு பக்கம் செலிப்ரேட் பண்ற மாதிரி இந்த ஃபங்க்ஷனை நடத்தி வச்சிருக்காங்க. ஆனா இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதை வந்து கெடுக்கிறதுக்குன்னு ஒரு கேடு கெட்ட கேரக்டர் ஊடு கட்டி தெரியும். அந்த கேரக்டர் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அப்படியே சும்மா இழுத்து செவுள் ஒன்று வச்சா குட்டு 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 குட்டுன்னு ஓடி போயிடுவாங்க. அந்த மாதிரி தாங்க நடந்துன்னு இருக்கு. நம்ம ராஜ ராஜேஸ்வரி இருக்காங்களோ, அவங்க வந்து ஒரு பக்கம் வந்து, ஏ மல்லி என்னடி பண்ண இருக்க, உன் இஷ்டத்துக்கு என்கிட்ட கேட்காம எதோ ஏதோ பண்ணின்னு இருக்க, நீ அவ்வளோ பேர் லாடா, என் தம்பிடி என் தம்பி பல வருஷம் ஆச்சு என் தம்பி கூட நான் பர்த்டே செலிப்ரேட் பண்ணி, இப்போ என் தம்பியோட பர்த்டே நான் எல்லாமே எடுத்து நானே பண்ணணும்னு நினைச்சா நீ முந்திரி கொட்டையாட்டம் சென்டரில் வந்து உன் இஷ்டத்துக்கு உன் இஷ்டத்தை வேலையெல்லாம் பண்ணிருக்க, இந்த காசு எங்கன்னு திருடின்னு அந்த திருட்டு மூதேவி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. உடனே வருது பாருங்க விஜய் கோவம் சப்புன்னு ஒரு அடி உழுது. ஏன்டா நானும் பார்த்துன்னு இருக்கேன், அக்கான்னு அக்கான்னு பொறுமையா போனா உன் இஷ்டத்துக்கு பேசின்னு போயினே இருக்கேன், மல்லிகை எப்படி சம்பளம் வச்சு என்னன்னு உனக்கு எதாவது தெரியுமா, உன் இஷ்டத்துக்கு பேசாதக்கா, வாய்க்கு வந்தபடி ஒருத்தரை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி தீர விசாரிச்சு ஆராய்ஞ்சு பேசணும், அதை விட்டுட்டு உன் இஷ்டத்துக்கு பேசின்னு போயினே இருக்கேன், நானும் பார்த்துட்டு போயினே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடறான். உடனே என்ன பண்றது ஏது பண்றது சொல்லிட்டு தெரியாம, இல்ல இல்லப்பா மன்னிச்சிருப்பா, நான் அப்படி பேசுறதுக்கு எல்லாமே ஒரு காரணம் இருக்கு, நான் வந்துட்டு நான் அவளை தப்பா பேசணும்னு ஒரு ஆதங்கத்துல பேசினேன், எல்லாமே ஒரு பாசம்தான்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டது சரி ஓகே இப்படி ஒரு பக்கம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க வந்து அப்பா நீங்க வாங்கப்பா இங்க நேரத்துக்கு பேசி டைம் வேஸ்ட் பண்ண உள்ள போய் நம்ம கேக் வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உள்ள போய் பார்த்தா அப்படியே சும்மா பிரம்மாண்டமா இருக்கு ஒரு பக்கம். அப்படியே பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் மெய் சிலிர்ந்து போச்சு, டேய் என்னடா இது இந்த மாதிரி தெறிக்க விடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஆர்வமும் எக்ஸைட்மெண்ட்டும் அதிகமாயிருச்சுங்க. இப்போ என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம் அடுத்துன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் பூஸ் பாம்பாவே போயின்னு இருக்கு. நம்ம ராஜேஸ்வரி ஒரு பக்கம் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு வேதனைப்பட்டு ஓரமா போய் நின்ட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம பேச யூஸ் இல்லை, இதுக்கப்புறம் நம்ம பேசவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மௌனமே சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு போய் நின்ட்டாங்க. நீ நின்றது நின்றதாவே இரு, அடுத்து நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு நீ பார்க்க போற, என்னோட ஆட்டம் இனிமே தான் அதிரடியான ஆட்டம் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இருக்காங்க. என்னென்ன ஆட்டமெல்லாம் ஆட போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல, கடவுளே உனக்கு தான்ப்பா கண்ணு எல்லாமே நீ பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு பக்கம் விட்டுட்டு அடுத்த வேலையை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடணும். சரி அப்படியெல்லாம் ஒரு தருணம் நடந்து இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க இருந்தானே ராஜேஸ்வரி அம்மாவை போய் கூப்பிடுறாங்க. அத்தா வாங்க அத்தா கேட்க வெட்டலாம், நீங்களும் வாங்க, நீங்க எல்லாமே எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. பண்றதெல்லாம் பண்ணி என்னை ஒரேடி அசிங்கப்படுத்தி ஓரமா கூட்டின்னு போய் தள்ளி விட்டேன், இப்ப அப்படியே நல்ல மாதிரியே நடிக்கிறேடி. யார் எல்லாம் அந்த மல்லி கொடுத்த ட்ரைனிங்க, இப்போ அவ தானே போய் உன்னை கூட்டினார் சொல்லிப்பா, நான் உடனே பெருந்தன்மையா வேணாம் இல்லை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அசிங்கப்பட்டு நிற்கணும், எல்லாரும் முன்னாடியும் என்னை இன்சல்ட் பண்ணிட்டு இல்லை, இதுக்கு மேலே நான் அந்த வீட்டில் இருந்தேன்னா கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல யாருமே என்னமே கண்டுக்காம ஆ நடக்கு நடக்குடா ஆ கேக் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடா நடக்குதுங்க, நம்மள ஒரு ஈ காக்காவை கூட மதிக்கலையேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சோகமா மூஞ்சி வச்சுன்னு ஒரு பக்கம் வருத்தத்தோட இருக்காங்க. சரி பரவாயில்ல நடந்து நடந்துச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கணுமே தவிர அதை விட்டுட்டு இந்த நொண்ண அந்த நொண்ண இந்த லொட்டு அந்த லொட்டு லொஸ்க்கு நம்ம யோசிக்க கூடாதுங்க. அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு போயினே இருக்கணும். வாழ்க்கையில ஆயிரத்தி எட்டு முன்னேறத்துக்கு வழிகள் இருக்குங்க. அந்த வழியிலெல்லாம் நம்ம தொடர்ந்து ஏறி நம்ம பாட்டு போயே இருக்கணும். அதை விட்டு இதை தான் நான் பண்ணுவேன், இதை தான் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா வாழ்க்கையில ஜெயிக்கவும் முடியாது, முன்னேற முடியாது. வாழ்க்கையில முன்னேறணும்னா முன்னேறும் படிக்கட்டு வந்து முக்கியமாக தேவை, நம்மளுக்கு அது இருக்கு. அதனால நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாத்தையும் நம்ம அடிச்சு தூள் கிளப்பிட்டு போயினே இருக்கலாம். சரி, இப்படியெல்லாம் ஒரு தருணம் நடந்ததுக்கு அரு மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து மல்லியை கூப்பிட்டு ஒரு சர்ப்ரைஸ் பண்றாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாரும் முன்னாடியும் மல்லிக்கு ப்ரொபோஸ் பண்றாரு. அதை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. கல்யாணம் ஆயிட்டு ஒரு பக்கம் இப்பதான்டா ப்ரொபோஸ் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு மல்லிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனிமே நீ தான் என்னோட மனைவி, யார் தடுத்தாலும் இதுனாலும் இந்த வீட்டுல சோஃபா இதுன்னு சொல்லிட்டு உன்னை அசிங்கமா பேசிட்டேன், அதெல்லாம் தப்பு தான், என்ன மன்னிச்சிரு, இதுக்கு மேல உன்னை நல்லா நான் புரிஞ்சுக்கிட்டேன், இனிமே நீ தான் என் உலகம், எல்லாமே எனக்கு நீ தான், எல்லாமே நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிச்சிரு. அது கேட்கும்போது மனசுக்கு ஒரு பக்கம் திருப்தியா இருக்கு. எப்பாடா சந்தோஷமா இருக்குடா, எப்படியோ நிம்மதியா இருந்தா சரி, சந்தோஷமா இருங்க, வாழ்க்கையில என்னைக்கு நீங்க புகழ் பெற்று இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மகிழ்ச்சியா சொல்லிட்டு போறாங்க. இதை கேட்கும் போது நமக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு, எப்படியோ ஒண்ணுடா எல்லாரும் ஜாலியா இருக்காங்களா அது போதும் அப்படின்ற மாதிரி நாமளே ஒரு பக்கம் மைண்ட் செட்ல எடுத்துக்கிட்டு நாம ஒரு பக்கம் போயிட்டே இருக்கணும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டோம்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.